எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல புரட்டாசி முதல் சனிக்கிழமையின் சிறப்புகள் பற்றியும் இந்த நாளில் வீட்டில் பெருமாளை எளிமையான முறையில் வழிபாடு செய்யும் முறை பற்றியும் பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். புரட்டாசி மாதம் என்பது பெருமாளின் அருளை பெறுவதற்கான மாதம். அதிலும் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளின் அருளோடு நவ கிரகங்களின் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய காலம். இந்த ஆண்டு மிகவும் விசேஷமாக பல சிறப்புகள் ஒன்றாக இணைந்து வரும் நாளாக புரட்டாசியின் எல்லா சனிக்கிழமைகளும் அமைஞ்சிருக்கு. புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் பெருமாளையும் முன்னோர்களையும் எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டா நமக்கு பெருமாளின் முழு அருளும் கிடைக்கும், புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்கு அப்படி என்ன தனி சிறப்பு இருக்கு என்பதை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதமே சிறப்பானது என்றாலும் இதில் வரும் எல்லா சனிக்கிழமைகளும் மிக அற்புதமானது. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய முடியலனா கூட புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை நாம வழிபடணும். இதனால புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதோடு புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை பக்தியோடு வழிபாடு செய்யறவங்களுக்கு சனி பகவானால் ஏற்படும் தோஷங்கள் மட்டுமில்லாம எப்படிப்பட்ட மற்ற கிரக தோஷங்கள் இருந்தாலும் அது முழுமையாக விலகும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் வருது. இந்த 4 சனிக்கிழமைகளுமே மிக முக்கியமான அதிக சிறப்புடையதாகவும் அமையுது. புரட்டாசி முதல் சனிக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி வருது. மகா சங்கடஹர சதுர்த்தி மட்டும் இல்லாம இந்த நாளில் மகாபரணியும் சேர்ந்தே வருது. புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் 28ஆம் தேதி வருது. இது ஏகாதசியோடு வரும் புரட்டாசி சனிக்கிழமைங்கிறதுனால இதுவும் விசேஷமானதாக பார்க்கப்படுது. புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வருது. இது நவராத்திரி காலத்தோடு சேர்ந்து வருது. புரட்டாசி நான்காவது சனிக்கிழமை, அதாவது இறுதி சனிக்கிழமை அக்டோபர் 12ஆம் தேதி வருது. இது பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரம் மற்றும் விஜயதசமி நாளோடு சேர்ந்தே வருது. புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு thaligai இட்டு வழிபடணும். சிலர் தலிகையோடு மாவிளக்கும் சேர்த்து வைத்து வழிபாடு செய்வாங்க. பெருமாளுக்கு தலிகையிடும் பொழுது பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு துளசி மற்றும் மலர்கள் கொண்டு அலங்கரிக்கணும். ஒரு டம்ளர்ல துளசி தீர்த்தம் வைத்து பழங்களை நைவேத்தியமாக வைப்பதும் நல்லது. பெருமாளின் படத்திற்கு முன்பாக சாமியை நோக்கி இருப்பது போல வாழை இலை போட்டு 5 வகையான சாதங்கள் வைத்து வழிபடணும். சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் போன்ற சாதங்களை இலையில் அப்படியே வைத்தும் வழிபடலாம். அல்லது அந்த சாதங்களை கொண்டு பெருமாளின் உருவம் வரைந்தும் வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்கு நைவேத்தியமாக மிளகு, ஜீரகம் சேர்த்து செய்யும் உளுந்து வடை, சுண்டல், பானகம் வைத்தும் வழிபடலாம். முடிந்தவர்கள் மாவிளக்கு போடுவது நல்லது. 5 வகையான சாதம் செய்யும் வழக்கம் இல்லாதவங்க வீட்டில் நாம சாதாரணமாக செய்யும் சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், பாயசம் போன்றவற்றை இலையில் பரிமாறி அதை பெருமாளுக்கு படைத்தும் வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எது வேண்டுமானாலும் சொல்லலாம். எந்த மந்திரமும் தெரியாதுன்னு நினைக்கிறவங்க ஓம் நமோ நாராயணாய நமக என்ற இந்த உயர்வான மந்திரத்தை 108 முறை சொல்லியும் வழிபடலாம். இந்த ஆண்டு மகாலயபட்சம் கிரகணத்தோடு ஆரம்பிக்குது. பொதுவாக கிரகண நேரத்தில் முன்னோர்களின் ஆற்றல் அபரிவிதமாக இருக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி முதல் சனிக்கிழமையோடு மகாபரணியும் சேர்ந்தே வருது. கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரங்களை மட்டும்தான் மகாபரணி என்று நாம சிறப்பித்து சொல்றோம். சூரிய பகவான் கேதுவோடு இணைந்து கன்னி ராசியில் இருக்கும் பொழுது இந்த ஆண்டு மகாபரணி அமைஞ்சிருக்கு. இது முன்னோர்களுக்கு மோட்சத்தை வழங்கக்கூடிய அற்புதமான நாளும் கூட. வாழ்க்கையில் இதுவரை முன்னோர் வழிபாட்டை செய்ததே கிடையாதுன்னு சொல்றவங்க இந்த நாளில் ஒரு கைப்பிடி அளவு சாதத்தோடு எள் கலந்து காகத்திற்கு வச்சாலே முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். அவர்களின் ஆத்மா சாந்தி அடையும் பொழுது குலதெய்வம் வீட்டிற்கு வருவதோடு தெய்வமாக மாறி நம்முடைய குடும்பத்தை பாதுகாத்து கொண்டிருக்கும் தெய்வங்கள் இதுவரை விலகி சென்றிருந்தாலும் இந்த நாளில் நாம வழிபாடு செய்தாலே அவர்களையும் வீட்டிற்கு வரவழைத்து அவர்களின் அருளையும் நமக்கு அள்ளியே கொடுக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.